ஏதோ வன்னியர் சமூகத்துக்கு திமுக எதிரி, தலைவர் தளபதி எதிரி, வன்னியர்களை பார்த்தா வன்மம் என்று ஒரு அவதூறாக ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிற திரு அன்புமணி அவர்கள், திரு டாக்டர் அன்புமணி அவர்கள், அவருக்கு நான் பதிலளித்தேன். டாக்டர் அன்புமணி அவர்கள் குறித்து நான் பேசியதற்கு பாமகவினர் என் மீது கொடுத்த புகார் காவல் நிலையத்தில், எங்க வீட்டாண்ட பாமகனுடைய பெண்கள் 5 பேர் அவங்க கொடி வச்சு நீ எவ்வளோ ஆபாசமாக எவ்வளோ கெட்ட வார்த்தையில பேசினாங்கன்னு நான் சொல்ல தேவையில்ல, நீங்கள்லாம் சோசியல் மீடியாவில் அதை பார்த்துக்கலாம். அவங்க மேலே 5 வழக்கு 6 வழக்கு பதிவு பண்ணலாம். ஸோ டாக்டர் அன்புமணியை பேசினேன் என்று திமுக பேச்சாளர், ஆளுங்கட்சி பேச்சாளர், திமுக பேச்சாளர் மீது வழக்கு. அதற்கடுத்து ஜெயலலிதாவின் மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதாவின் உடன்பெறா சகோதரி திருமதி சசிகலா, அவர் அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், அவர் தான் அதிமுக பொதுச் செயலாளர். அந்த அம்மாவை அதிமுக பொதுச் செயலாளர் சொல்லி அவங்க நான் அவதூறா பேசினேன், அவங்கள வந்துட்டு நான் வந்து அவதூறா பேசினேன் சொல்லி அவங்க புகார் கொடுக்குறாங்க. அது 2 வழக்கு. டாக்டர் அன்புமணியை பத்தி பேசுறதுக்கு, 2 வழக்கு குடியாத்தம் காவல் நிலையம் மீது புகார் வழக்கப்பட்டு எஃப்ஐஆர் போட்டாங்க. அடுத்து 2 வழக்கு சசிகலா அவர்களை குறித்து பேசியதுக்கு 2 வழக்கு. இந்த 2 வழக்கு என் மேல போடுறாங்க. சரி, ரைட்டு. நீங்க எப்படி ஆளுங்கட்சி பேச்சாளர் முதலமைச்சருக்காக திமுக ஆட்சிக்காக தொடர்ந்து சமூக வலைத்தளத்தில் பேசிக் கொண்டிருக்கிற குடியாத்தம் குமரன் மீது எப்படி நீங்க காவல் நிலையத்தில் என் மீது வழக்கு பதிவு செய்யலாம்னு நான் கேட்கல. சட்டத்துக்கு முன் நான் தலை வணங்குகிறேன். என் மேல 4 கேஸ் போடுறீங்க, 4 பிரிவுகளில் கேஸ், அதுவும் என் மேல போடுறீங்க. 4 பிரிவுகளில் கேஸ் போட்டீங்க. என்னென்ன நடந்துட்டு இருக்குதுன்றது நீங்க எல்லாம் சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கலாம். என் மேல கேஸ் போட்டீங்கல்ல, எங்க வீட்டாண்ட நடந்துச்சு தகராறு. அந்த தகராறு நடக்கும் போதெல்லாம் 15 போலீஸ், 20 போலீஸ், காவல்துறை உயர் அதிகாரி, டிஎஸ்பி சார், இன்ஸ்பெக்டர் சார் எல்லாமே இருந்தாங்க, எஸ்ஐ எல்லாமே இருந்தாங்க, லேடி போலீஸ். அவங்க என்னென்ன வார்த்தையை பயன்படுத்தினாங்கன்னு நீங்க நேரடியாக பார்த்தீங்க, நானாவது சோசியல் மீடியால தான் பார்த்தேன். அச்சா, நானாவது சோசியல் மீடியால தான் பார்த்தேன், நீங்க நேரடியாக பார்த்தீங்க. கொலை பண்ணுவான்னா, ஆத்தான்னா, அம்மான்னா, வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை கேட்குறான். எவ்வளோ அசிங்கமான வார்த்தை பேச முடியுமோ அவ்வளோ அசிங்கமான வார்த்தையை என்ன மட்டும் பேசல, எங்கள் கட்சி தலைவர்களை பேசுகிறான். அதுக்கு என் கட்சி தலைவர்களை பேசுறாங்க. அவ்வளோ அவதூறு, இவ்வளோ அவ்வளோ கிடையாது. அவங்க மீது வழக்கு போடலை. பெண்களை கூட்டின்னு வந்துட்டு அந்த பெண்களை வச்சு எவ்வளோ கெட்ட, நான் பெண்கள்கிட்ட சண்டைக்கு போக முடியுமா? பெண்களை கூட்டின்னு வந்து அந்த பெண்களை கூட்டின்னு வந்து எவ்வளோ கெட்ட கெட்ட வார்த்தை அந்த பாமகவினர் பேசினாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னால. அவங்க மீது வழக்கு போட்டீங்களா? அடுத்து சசிகலா, திருமதி சசிகலா அவருடைய ஆதரவாளர்கள், அவங்க ஏடிஎம்கே கொடியோடு தான் வராங்க. அவங்க வெளியே எங்கள் வீட்டு வெளியே கோஷம் போடும்போது சின்னம்மா அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவை அவதூறாக பேசுவதான்னு அவங்க அதிமுக பொதுச் செயலாளர் சொல்றாங்க. அது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர். எங்களுக்கு தெரிஞ்ச அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர் தான் பொதுக்குழு தேர்ந்தெடுத்துக்குது. தேர்தல் கமிஷனும் அவர் தான் அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்லுது. ஆனால் அவங்க அந்த அம்மா அதிமுக பொதுச் செயலாளர்ன்றாங்க. அவங்க தான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எங்க தெரு நீட்டுக்கு 200 பேர் நிற்கிறாங்க. 200 பேர், 200 பேர் நிற்கிறாங்க எங்க வீட்டாண்ட. அவங்க பண்ண அமக்களம் கொஞ்சம் நஞ்சம் அமக்களம் கிடையாது. 1.5 மணி நேரம் எல்லா போலீஸ் பார்த்தாங்க. அவங்க மீது வழக்கு போட்டீங்களா? என் மீது வழக்கு போடக்கூடாதுன்னு நான் சொல்லிங்க. நான் ஆளுங்கட்சிக்காக பேசுறேன். என் மீது எப்படி நீங்க வழக்கு போடலாம்னு நான் சொல்ல, வழக்கு போடுங்க. நீதிமன்றத்துக்கு முன்னால் யாராக இருந்தாலும் தலை வணங்கணும். நீதிபதிகள் கடவுளுக்கு சமம், நீதிமன்றம் ஆலயங்கள். என் மீது வழக்கு போட்டீங்க, எஃப்ஐஆர் போட்டீங்க, வழக்கு போட்டுக்குது. கோர்ட்ல இருந்து சம்மன் வரணும், சம்மன் வந்தால் கோர்ட்டுக்கு வரணும்னு சொன்னாங்க. தாராளமாக வரேன். நான் நீதிமன்றத்துக்கும் தலை வணங்கி ஆகணும், காவல்துறைக்கு நான் தலை வணங்குறேன். இன்னொரு செய்தியை நான் பதிவு பண்றேன். இவங்களுக்கெல்லாம் என்ன வயித்தெரிச்சல் கேட்டா இதுதான் வயித்தெரிச்சல் இவங்களுக்கெல்லாம். என்னன்னா எனக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, தனியாக எங்கேயும் வெளியே போக முடியல. தமிழ்நாட்டில் தனியாக எங்கேயும் வெளியே போக முடியல. ஒரு டீ கடையில் இறங்க முடியல, ஹோட்டலில் இறங்க முடியல. ஒன்று ஏடிஎம்கே கார் சண்டைக்கு வராங்க, இல்லை பிஜேபி கார் வராங்க, பாமக இல்லை பாமக கார் வராங்க. இப்போ புதுசாக சசிகலா, எங்கேயுமே தனியாக போக முடியாது. ஒரு கன்மேனோட போறதே பிரச்சனை தான். ஒரு கன்மேன் நான் வெளியவே போறது இல்லைங்க. இதுக்கு நான் வெளியவே போறது இல்லை. மாசத்துல 2 நாள் வெளியே போனா பெரிய விஷயம். ஏன் தெரியுமா வெளியே போறதில்ல? யாருக்கும் பயந்து இல்லை. நம்ம வெளியே போனா பிரச்சனை ஆனா லோக்கல் இருக்கிற கட்சிக்காரங்க, முக்கியமா நான் போலீஸுக்கு தொல்லை கொடுக்க விரும்பல. போலீஸுக்கு நான் தொல்லை கொடுக்க விரும்பல. போலீஸுக்கு நான் தொல்லை கொடுக்க விரும்பல. நான் இன்னைக்கு இன்னொரு செய்தி நான் பதிவு பண்றேன். இன்னொரு செய்தி நான் பதிவு பண்றேன். இன்னைக்கு நானும் என் குடும்பம் உயிரோடு இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் மாண்புமிகு தமிழக நிரந்தர முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் எனக்கு தந்திருக்கிற காவல்துறை பாதுகாப்பு. போலீஸ் தான் எங்க உயிரை காப்பாத்துது. அவ்வளோ எனக்கு தட்டன் இருக்கு. அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு. இதுக்கு இந்த ஏடிஎம்கே, இந்த பிஜேபி, அதிகம் இந்த பாமக தான் புதுசாக சசிகலா, இவங்க போலீஸ் பாதுகாப்பு ஏன் கொடுத்த? எஃப்ஐஆர் இருக்குது. என்ன எஃப்ஐஆர் மேலே இருக்குது நான் கேட்குறேன். என்னங்க எஃப்ஐஆர்? நான் கொலை பண்ணிட்டேனா, ஊழல் பண்ணிட்டேனா, யாருன்னா வெட்டிட்டுனா, எதனா பெண்கள்கிட்ட நான் தவறாக நடந்துக்குன்னா, சோசியல் மீடியாவில் பேசுறேன். இது டெஃபர்மேஷன் கேஸ். சோசியல் மீடியாவில் நான் பேசுறேன். அதுக்கு வந்துட்டு என்னன்னு கேட்டா எப்படி வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலாம்? அவங்க மீதெல்லாம் நீங்க எந்த வழக்கும் போடலையே.
அவங்க மீது, பாமக மீது நீங்க வழக்கு போடலையாங்க. எங்க வீட்டாண்ட எவ்வளவு அசிங்கமா பேசுனாங்க, எங்க வீட்டாண்ட எவ்வளவு அசிங்கமா போட்டாங்க. காவல்துறை அவங்க மீது வழக்கு போடலையே. கௌரவமா உட்காரிச்சு பேசி அனுப்பிச்சிங்க. சசிகலா ஆதரவாளர்கள் எவ்வளவு தகராறு, அது ஒரு 200 பேர் மேல இருப்பாங்க. திருவண்ணாமலை, விழுப்புரம், எங்கெங்க வந்தாங்க. தமிழ்நாடு போல எல்லா ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் அது கொடுக்கட்டும். 200 பேர் மேல வீட்டுக்குள்ள நுழைய பாக்குறாங்க. ஆனா போலீஸ் தான் காப்பாத்துச்சு. போலீஸ் இல்லைன்னா வீட்டுக்கு கதவு உடைச்சிருப்பாங்க, பண்ணிருப்பாங்க. போலீஸ் தான் காப்பாத்துச்சு. அதே மாதிரி இந்த பிஜேபி மகளிர் அணி ரீசெண்டா சசிகலா கட்சி, சசிகலா ஒரு கட்சின்னு கிடையாது அந்த அம்மாக்கு. அவங்க ஏதோ அதிமுக போச்சாருன்னு சொல்றாங்க. அவங்க ஆட்கள் 200 பேருக்கு மேலேங்க வீட்டாண்ட வந்தாங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன் இந்த பதிவில், மிகுந்த மரியாதைக்குரிய குடியாத்தம் காவல்துறை டிஎஸ்பி சார், எங்க வீட்டாண்ட இப்பதான் வந்தார், ஒரு 1 ஹவர் முன்னால் வந்தார். அவர் வந்தார், ஒரு 10 போலீஸ் வந்தாங்க, வந்து நிறைய விஷயம் பேசிட்டு போனார் அவர். நான் அவரும் ரொம்ப, ஏன்னா அவர் சொல்லி தான் கேஸ் போட்டாங்க. நான் மிகுந்த மரியாதைக்குரிய ஐயா டிஎஸ்பி அவர்களை கேட்கிறேன். என்னன்னு கேட்டா, உங்கள் மீது நிறைய மரியாதை உண்டு, இருந்தாலும் இதை நான் கேட்க வேண்டிய செய்தி ஏன்னா தெரியல எல்லாருக்கும். என்னடா வீட்டாண்ட கலாட்டாச்சு, இவன் மேல 4 பிரிவில் வழக்கு போட்டுருக்காங்க காவல்துறை, ஆளுங்கட்சி பேச்சாளர் மீது வழக்கு எதிர்கட்சி சொல்லி, நல்லா கவனிங்க. அதனால ஆளுங்கட்சி பேச்சாளர் மீது வழக்கு போடக்கூடாதுன்னு நான் சொல்லவே வரல. உங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சா நீங்க வழக்கு போடுங்க, நம்ம நீதிமன்றத்தை போலாம், நீதிபதி இருக்காங்க, எங்க கட்சி வக்கீல் இருக்காங்க, நாங்க பேசிக்கலாம். ஆனா என்ன விட நான் பேசினேன், ஆனா வீட்டாண்ட எங்க என்ன கொலை பண்ண வந்தாங்களே, அவங்க மீது ஏன் வழக்கு போடல? சசிகலா ஆதரவாளர்கள், பிஜேபியினர், அந்த பாமக கட்சிக்காரு, அவங்க மீது ஏங்க வழக்கு போடல? என் மீது மட்டும் வழக்கு போட்டாங்களே, அப்படி என்ன திமுக மீது கோபம்? குடியாத்த நகர காவல் நிலையத்தில் காவல்துறை அதிகாரி மீது வழக்கு போட்ட காவல்துறை அதிகாரிக்கு அப்படி திமுக மீது என்னங்க கோபம்? போலீஸ் வாபஸ் வாங்கிடுவேன்றாங்க. கேட்டா மிகுந்த மரியாதைக்குரிய டிஎஸ்பி சார் வந்தார் வீட்டுக்கு. இப்போ போலீஸ் வாபஸ் ஆகிடும், ஏன்னா பாமக போலீஸ் வாபஸ் வாங்க சொல்றாங்க, அப்புறமா வந்து பிஜேபிக்கார் போலீஸ் வாபஸ் வாங்க சொல்றாங்க, சசிகலா புகழ் போலீஸ் வாபஸ் வாங்க சொல்றாங்களாம். அவங்க அப்படிதான் சார் சொல்லுவாங்க. குமரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க, குமரனுக்கு உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன